போதைப்பொருள் விஷயத்தில் முதல்வர் ஸ்டாலின் ஏன் இன்னும் வாய் திறக்கவில்லை என பாஜக மூத்த தலைவர் h raja கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஒரு கேள்வி முதலமைச்சருக்கு, ஏன் இது வரைக்கும் வாய் திறக்கலை? முதலமைச்சர் இதுக்கு பதில் சொல்லியிருக்கணும்ல. அதோடு மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து கஞ்சா கடத்தல் செய்து, அதுவும் மலையாவுக்கு முப்பத்தெட்டு கிலோ இதே கெட்டமின் போதைப்பொருள் செய்கின்ற வேதிப்பொருள் அதெல்லாம் கடத்தினதுக்காக ரெண்டாயிரத்தி பதிமூணில் தமிழ்நாட்டிலையும் மும்பையிலையும் சிறையில் இருந்த ஒரு நபர், அது எப்படி திமுகவின் முதல் குடும்பத்துக்கு அவ்வளவு நெருக்கமாக? எனக்கு இப்போ உதயநிதி ட்வீட் பண்ணுறாரு, I can understand, is a minister. ஆனால் அந்த குடும்பம் பண்ணுதே அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த குடும்பத்துக்கு நெருக்கமாகிற அளவுக்கு வளர விட்டது திமுக முதல் குடும்பத்தின் குற்றம் இல்லையா? அது பற்றி முதலமைச்சர் விளக்கட்டும். அது எதுக்கு ஜி பாவம் டிஜிபியை போய் பழி வாங்குறது? அவர் டிஜிபி என்ன சொல்கிறார்? வந்து நார்காட்டிக் போர்டு விலையை கொஞ்சம் கூட போட்டாங்களாம். இது என்ன விலை பேரம் பேசி கூட போட்டது குறைச்சி போட்டதுன்னு பண்ணுறக்கா டிஜிபி இருக்கார்? So I don't understand. Tamil Nadu போதைப் பொருள்களின் ஒரு உறைவிடமாக மாறிப்போயிருக்கிறது. இளைஞர்களின் எதிர்காலம் என்றால் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இது பற்றி சென்னையிலே பேசியிருக்கார். தமிழ்நாட்டில் இந்த மாதிரியாக குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கின்ற அளவுக்கு அரசு அக்கறை இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பமே அந்த நபரை ஊக்குவித்து பாதுகாத்து வைத்திருந்தார்கள். ஆகவே அவர் இப்போ கண்டுபிடிக்க முடியலைன்னா அதுக்கு யார் காரணம், யார் ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் உடனடியாக முதலமைச்சர் இதை பற்றி அவர் வாயை திறக்கணும். பாவம் டிஜிபி, அவர் சம்பளம் வாங்குகிற அரசு அதிகாரி, அவர் பேசுகிறது தேவையில்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.